Welcome to Rainbow Kidstar.
மந்திர திசைகாட்டி.
அருள் என்று ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு தான் வசிக்கும் சிறிய கிராமத்தை பிடிக்கவில்லை. இங்கிருந்து எங்காவது வெகு தூரம் செல்ல வேண்டும். இந்த உலகில் உள்ள அத்தனை அதிசய இடங்களையும் செல்வச் செழிப்பான நகரங்களையும் பார்க்க வேண்டும் என்று நாள் முழுவதும் ஏங்கிக் கொண்டிருந்தான்.
ஒரு நாள் கிராமத்தின் மரத்தடியில் மிகவும் வயதான ஒரு ஞானி அமர்ந்திருந்தார். அருள் அவரை அணுகி தன் மனக்கவலையை தெரிவித்தான்.
ஐயா, இந்த சிறிய கிராம வாழ்க்கை எனக்கு சலித்துவிட்டது. உலகிலுள்ள செல்வச் செழிப்பான நகரங்களையும் அதிசய இடங்களையும் காண வேண்டும். ஆனால் எப்படி கிளம்புவது என்று தெரியவில்லை.
ஞானி புன்னகைத்தார். தன் பையிலிருந்த சிறிய பழங்கால திசைகாட்டி ஒன்றை எடுத்து அருளிடம் கொடுத்தார்.
மகனே, இது சாதாரண திசைகாட்டி அல்ல. நீ மனப்பூர்வமாக எங்கு செல்ல ஆசைப்படுகிறாயோ அந்த இடத்தை இது உனக்கு காட்டும். இதோ இந்த பக்கவாட்டில் இருக்கும் சிறிய சாவியை மூன்று முறை திருகி நீ விரும்பிய இடத்தின் பெயரை சொல். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள், எங்கு சென்றாலும் உன் ஆசைகளில் கவனம் தேவை.
அருள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் திசைகாட்டியை எடுத்துக்கொண்டு ஓடினான். அன்றிரவே சாவியை மூன்று முறை திருகி தன் முதல் ஆசையை தெரிவித்தான்.
திசைகாட்டி, எனக்கு எல்லையற்ற செல்வம் கிடைக்கும் தங்க நகரம் ஒன்றுக்கு செல்வதற்கு வழிகாட்டு.
உடனே திசைகாட்டியின் முள் மின்னியது. அருள் கண்களை மூடித் திறந்தபோது அவன் ஒரு அற்புதமான தங்க நகரத்தின் நடுவில் இருந்தான். அங்குள்ள வீடுகள், தெருக்கள், சிலைகள் அனைத்தும் தங்கத்தால் மின்னின. ஆனால் அங்கே ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது.
என்ன இது? இத்தனை செல்வம் இருக்கிறதே, ஆனால் ஒரு மனித குரல் கூட கேட்கவில்லையே. எனக்கு பசிக்கிறதே, யாரிடமாவது சாப்பிட ஏதாவது கேட்கலாமா?
அந்த நகரம் செல்வம் மிக்கதாக இருந்ததே தவிர மனிதர்களோ உணவோ இல்லை. வெறும் தங்கத்தின் வெறுமையான ஒளியை மட்டுமே அது கொண்டிருந்தது. பல நாட்கள் பசியுடன் அலைந்த அருள் மீண்டும் திசைகாட்டியை எடுத்தான்.
தங்க நகரமே வேண்டாம். எனக்கு அமைதியும் சுவையான உணவும் கிடைக்கும் அத்தனை வசதிகளும் நிறைந்த ஒரு சொர்க்க பூமிக்கு என்னை அழைத்துச் செல்.
திசைகாட்டி மீண்டும் அருளை ஒரு அழகிய தோட்டத்திற்கு இட்டுச் சென்றது. அங்கே பழங்களும் பூக்களும் நிறைந்திருந்தன. அது நிஜமாகவே ஒரு ஸ்வர்க்கம் போல் இருந்தது. அவன் விரும்பிய அளவுக்கு சாப்பிட்டான், உறங்கினான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனது மனதின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு வெறுமை இருந்தது.
இவ்வளவு அழகான இடத்திலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லையே. ஏன்? இங்கு நான் மட்டும் தனியாக இருக்கிறேனே. என் வீட்டில் சமைக்கும் ஒரு சாதாரண கஞ்சியின் வாசனைக்கு கூட இந்த அமிர்தம் ஈடாகாதே. என் அம்மாவின் பாசமும் அப்பாவின் கண்டிப்பும் இல்லாமல் இந்த சொர்க்கமும் வெறுமையாக இருக்கிறது.
அருள் தன் கிராமத்தை, தன் சிறிய வீட்டை, தன் குடும்பத்தை நினைத்து ஏங்கினான்.
சொர்க்கத்தை தேடிப் புறப்பட்டவன் இழந்தது தன் நிம்மதியை என்பதை உணர்ந்தான். கண்ணீருடன் ஞானியின் அறிவுரை நினைவுக்கு வர அவன் தன் கடைசி ஆசையை கூறினான்.
மந்திர திசைகாட்டி, எனக்கு தங்க நகரமும் வேண்டாம், இந்த சொர்க்கமும் வேண்டாம். நீ எனக்கு வேறு எந்த புதையலையும் தர தேவையில்லை. நான் சந்தோஷமாக இருந்த என் குடும்பம் இருக்கும் அந்த சிறிய கிராமத்திற்கே என்னை அழைத்துச் செல். அதுதான் உண்மையான செல்வம்.
திசை காட்டி ஒரு பிரகாசமான ஒளியுடன் சுழன்று நின்றது. அருள் கண்களைத் திறந்து பார்த்தபோது அவன் தன் கிராமத்தின் வாசலில் நின்று கொண்டிருந்தான். அவன் ஓடிப்போய் தன் பெற்றோரை பாசத்துடன் அணைத்துக் கொண்டான். அன்று முதல் தன் கிராமத்தையும் தன் வீட்டையும் பொக்கிஷமாக கருதினான். நீதி வாழ்க்கையில் திருப்தி என்பதே மிகப்பெரிய செல்வம். உனது சொந்த இடமும் குடும்பமும் தான் உலகின் மிகச்சிறந்த சொர்க்கம். அதை விட்டுவிட்டு இல்லாத இன்பங்களை தேடி அலைவது வீண்.
இதுபோல நீதிக் கதைகளுக்கு ரெயின்போ கிட்ஸ் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் ஆல் வைங்க.